ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கு, மைல்டான ப்ராப்ளம் இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் அதிகமாக பிரச்சனை இருக்கு, ஆப்ரேஷன் அளவு சுச்சுவேஷன் இருக்கு, என்னால் நடக்க முடியலன்ற அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி தரோம்.
என்னோட முடிவு வந்து ஒரு தீர்மானமா இருந்தது. எப்படி இவங்க என்னை கியூர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் வந்தேன்.
சார்
சரியாயிருச்சு சார்.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் ஹானா ரூத், வயசு 50, பாளையங்கோட்டை, நம்ம திருநெல்வேலி மாவட்டம். இவங்களுக்கு கடந்த 4 மாசமா சிவியரா நீ பெயின், முழங்காலுக்கு முன்னாடியும் பெயின், பின்னாடியும் பெயின், தொடையிலிருந்து காஃப் மசில் வரைக்கும் பிடிச்சு இழுக்கிற மாதிரியான ஒரு சிவியர் பெயின். இதுதான் இவங்களோட சிம்டம். நிறைய ஹாஸ்பிட்டல், நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ், சித்தா, ஆயுர்வேதா, அலோபதி நிறைய பார்த்துருக்காங்க. இதுலையுமே இவங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னே கண்டுபிடிக்க முடியல, சரியாகவும் ஆகலை. அப்புறம் தான் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு L5 S1 லெவலில் நல்ல சிவியராகவே வந்துட்டு disc bulge. Same time L3 L4 L4 L5லையும் problem இருந்தது. தொராசிக் லெவல்லையும் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. சின்ன சின்னதாக வந்து டிஸ்க் பல்ஜஸ் ப்ராப்ளம் நிறைய இருந்தது. அதோட கண்டினியூட்டியாக தான் அவங்களுக்கு காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்ததுனால இவங்களால முழங்கால வந்து நீட்ட முடியாம வந்து தொடைக்கு பின்னாடி பிடிச்சி இழுத்து காலை நடக்க முடியாம ஆக்கியிருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, எதுலையுமே அவங்களுக்கு சரியாகலை. ஸோ அப்புறம் சர்ஜரி தான்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் போயிருந்திருக்கு. அப்போ நம்ம சன் ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க. இங்கே வரும்பொழுது அவங்க தாங்கி தாங்கி தான் நடந்து வந்தாங்க. கரெக்டாக ஒரு 10 டேஸ் இருந்தாங்க. கம்ப்ளீட்டாக நார்மலாக நடந்து போயிட்டாங்க. அவங்க தெரிஞ்சவங்க கூட சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு அவங்க சர்ச்சில் ஒர்க் பண்ணுற இல்லை சர்ச்சுக்கு வர்ற இன்னொருத்தவங்க கூட சொல்லியிருக்காங்க, ஏன் நீங்கள் திருநெல்வேலியில் இல்லாத physiotherapy யா, ஏன் நீங்கள் போய் சன் ஹாஸ்பிட்டலில் தான் physiotherapy பண்ணணுமாலாம் கேட்டிருக்காங்க. இல்லை, எனக்கு அவங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி தான் அவங்க வந்தாங்க. வந்ததுக்கு அவங்களுக்கு நல்ல ரிசல்ட். அவங்களே இதில் சொல்கிறாங்க அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு எல்லாமே அவங்க சொல்கிறாங்க. பாருங்க, எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா இங்கே வாங்க, நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன், பெங்களூர்ல இருக்கேன், திருநெல்வேலியில் இருக்கிறேன், இங்கேயே physiotherapy இருக்கு, இங்கேயே நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னா மைல்டான ப்ராப்ளம் இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் அதிகமாக பிரச்சனை இருக்கு, ஆப்ரேஷன் அளவு சுச்சுவேஷன் இருக்கு, என்னால் நடக்க முடியலன்ற அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி தரோம். Thank you. இது ஹானாரோத் பேஷண்ட்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் 25/4/2024 எடுத்திருக்காங்க. ஒரு மாசம் கழிச்சு நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தாங்க. ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல இருக்குன்னு பார்ப்போம். இம்ப்ரெஷன்ஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு posterior central disc bulge at D7 D8 D8 D9 D9 D10 D10 D11 கிட்டத்தட்ட வந்து நிறைய லெவல்ல வந்து உங்களுக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு. அதோட சேர்த்து கொஞ்சம் மைல்டு டிஸ்க் பல்ஜ் வந்து L1 L2லயும் L2 L3லயும் இருக்கு. பட் ஆனால் அது வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்தல. டிஃப்யூஸ் டிஸ்க் பல்ஜ் வந்து L3 L4ல L4 L5ல இருக்கு. அது வந்து ஸ்பைனல் கார்டை வந்து ஸ்பைனல் கார்டோட அந்த அளவை வந்து சுருக்கி காலுக்கு போற நரம்பு ரெண்டு காலுக்குமே பைலேட்டரலாவே வந்து அது வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் அவங்களால வந்து ஸ்ட்ரைட்டா நிமிர்ந்து நடக்க முடியல, இம்பேலன்ஸா நடந்தாங்க, ஒரு படிக்கட்டு ஏற கஷ்டப்பட்டாங்க. அடுத்ததா உங்களுக்கு L5S1 லெவல்ல அதை விட பெருசா ப்ராப்ளம் இருந்தது. அது posterior central disc bulge with ligamentum flavum hypertrophy and facet hypertrophy L5S1 disc level. இது வந்து ஸ்பைனல் கேனலை வந்து சுருங்க வச்சு பைலேட்ரலாவே வந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பை வந்து அழுத்தி அவங்களுக்கு கம்ப்ளீட்டாவே ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க் லெவல்ஸ் பார்ப்போம். L1 L2 L2 L3 L3 L4 L4 L5 எல்லாம் ஓகே, ஒரு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கு. பட் ஆனா L5S1 வந்து 0.82 மில்லிமீட்டர் தான் இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னதுக்கான ஒரு முக்கியமான காரணம். இது உங்களோட MRI scan film. இது L5S1 level எந்த அளவுக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் ஆயிருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி வந்து L4 L5 L3 L4 L2 L3 எல்லாமே வந்து டிஸ்க் பல்ஜ் ஆயிருக்கு. L4 L5 வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருக்கு. இதனாலதான் அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. மற்ற ஃபிலிம்ஸையும் பாருங்க, எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு பாருங்க. கம்ப்ளீட்டாவே உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கு.
நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன். என் பேர் ஹானா ரூத். நான் வந்து டீச்சராக இருந்ததுனால என்னமோ தெரியல, ஒரு ஆக்டிவாக தான் இருந்துட்டு இருந்தேன். அப்புறமா ஒரு 4 மந்த்தாக ரிலீவ் ஆகி வீட்டில் இருந்தேன். அப்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு காலில் வந்து ஏதோ மடக்க முடியாமல் ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா மடக்க முடியலன்னு பார்த்தேன். எல்லாமோ பெயின் ஒரு மாதிரி பெயின் ரிலீஃப் போட்டு பார்த்தேன். ஆமாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தொடையில் வலிச்சது. அப்புறமா பேக்ல இருந்து வலி வந்தது. அப்படியே மேலே பேக்லேருந்து அப்படியே வந்து அப்படியே கீழே பிடிச்சது நல்லா தெரிஞ்சுது, ஃபீலிங் தெரிஞ்சது குதிங்கால் வரைக்கும். ஒரு கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட தான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாத்திரையை போடுங்க, கேட்கலன்னா வேற MRI தான் எடுக்கணும் அப்படின்னாரு. ஆனால் வேற எதுவுமே சொல்லலை அவங்க. அப்புறமா சரின்ட்டு வேற இன்னும் 2 டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறமா வீட்டில் ஏதோ இதே ஒப்பேத்திக்கிட்டே இருந்தேன். கால் வலி இருந்துகிட்டே தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனாலும் நானும் விடவே இல்லை. அதுக்கு எண்ணெயெல்லாம் போட்டு எல்லாமோ தடவி பார்த்தேன், முடியலை. வெந்நியெல்லாம் கொடுத்து பார்த்தேன். அப்புறமா சரி அப்படின்ட்டு ரொம்ப சிவியர் ஆகிட்டு ஒரு தடவை 5 kg மூடையத்தை அரிசியை எடுத்து வச்சேன். அவ்வளோதான், சுருக்குன்னு பிடிச்சது. அப்புறமா நகட்டவே முடியலை, காலை ஒன்றுமே செய்ய முடியலை. அப்புறம் ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனால் அவங்க வந்து பார்த்துட்டு உடனே உங்களுக்கு ஏதோ ஸ்பைனலில் ப்ராப்ளம் இருக்குன்னாங்க. நான் சொன்னேன், பேக்கில் எனக்கு பின்னாடி வலியே கிடையாது அப்படின்னு சொன்னேன். இல்லை எடுக்கணும் அப்படின்னாங்க. அப்புறமா எடுத்து பார்த்த உடனே தான் தெரிஞ்சது எனக்கு வந்து ஜவ்வு வந்து இதாக இருக்குது, வெளியே வந்திருக்கு. அது வந்து நரம்பு அழுத்துறதுனால உங்களுக்கு பேக்ல இருந்து அப்படியே கீழே கால் வரைக்கும் இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் அதுலேயும் எனக்கு வந்து மெயினாக எனக்கு அந்த முட்டி தான் எனக்கு ப்ராப்ளமே. அந்த முட்டி சென்டர்ல வந்து முட்டிக்கு பின்னாடியும் முன்னாடியும் வந்து வலி ரொம்ப இருக்கும். அதனால ஒரு மாதிரி சரிச்சு சரிச்சே தான் நடந்து ஒப்பேத்திட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட அது அந்த சிவியர் பெயினுக்கு அப்புறம் வந்து ஒரு 5 நாள் வந்து ஃபிசியோ கொடுத்தோம். அப்போ அது கொஞ்சம் நடக்க முடிஞ்சது. ஆனால் ஃபுல்லாக க்யூர் ஆகலை. அப்படியே சரிச்சு சரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மாதிரி ஒப்பேத்தி ஒப்பேத்தி நடந்தேன். ஏன்னா இவங்க வந்து சரி போவோம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம், ஆயுர்வேதிக் போவோம் எங்கன்னு பல இதாக யோசனை பண்ணிட்டே இருந்தோம். அப்போதான் சாரோட இதை வீடியோல எங்கள் அத்தை பார்த்தாங்க. அத்தை பார்த்துட்டு தான் என்கிட்ட காமிச்சாங்க. உடனே நான் உடனே அதை பார்த்தேன். பார்க்க நல்ல இதாக இருந்துச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்டை காமிச்சேன். உடனே சரி பார்க்கலாம், நீ எத்தனை ஆஸ்பத்திரி தான் போவேன்னாங்க. அப்புறமா சரி பார்க்கலான்னு அவங்க அமைதியாயிட்டாங்க. திரும்ப சித்தாலையும் காமிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் என்ன பண்ணேன்னு பல வாரம் யோசனை பண்ணி அப்புறம் ப்ரேயர் பண்ணோம். அன்னுடைய கிருபை வந்து எங்களுக்கு இங்கே போகணும்னு எங்களுக்கு ஆண்டவர் தான் உணர்த்தினாரு. ஸோ வந்து எங்களுக்கு வந்து இங்கே போகணுன்னு இருந்தது. அதனால நாங்கள் வந்து இங்கே வந்தோம். இங்கேயும் வந்து நான் எப்படியே சரிச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் நடந்து வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. கொடுத்ததுல வந்து எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அவங்க பண்ணி நல்லா முயற்சி எடுத்தாங்க. எனக்கு கொடுத்த மேமும் வந்து நர்ஸும் சரி நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, கோஆப்ரேட் பண்ணாங்க. நானும் கோஆப்ரேட் பண்ணேன். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து நேராக நடக்க முடிஞ்சது. அப்புறம் வந்து அந்த பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக அடியில் இருந்த பெயின், அப்புறம் இதில் விழுந்த பெயின்லாம் சரியாச்சு. ஆமாம், 3 மந்த்தாக ஓரளவு இருந்தது.
3 மந்த்ஸாக இருந்தது.
3 மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
இப்போ நீங்கள் சரிச்சு சரிச்சு நடந்தேன்னு சொன்னீங்கல்ல, அது எவ்வளோ நாளாக நடக்கிறீங்க அப்படி?
அது வந்து 1 மந்த்தாக நடக்கிறேன்.
1 மந்த்தாக அப்படி சாஞ்சு தான் நடக்கிறீங்க, ஸ்ட்ரைட்டாக நடக்க முடியல.
1 மந்த்தாக. ஆமாம்
சரிங்கம்மா. இப்போ நேரம் நடக்கிறீங்களா?
ஆமாம், நான் நேராக நடக்கிறேன்.
இப்போ நல்லா நேரம் நடக்கிறீங்க.
ஆமாம், நேராக நடக்கிறேன்.
சரிங்கம்மா.
இந்த ஹாஸ்பிட்டலில் சாரோடைய கிருபையில் நான் இங்கே வர முடிஞ்சது. வந்து அவங்க இதை பார்க்க போய் தான் நான் வந்து இந்த அளவுக்கு எனக்கு இது இருந்துச்சு. இவங்க இந்த ஒரு யூடியூப்ல இதை கொடுக்கல அப்படின்னா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது, உண்மையிலே அது தெரிஞ்சிருக்காது. அது தெரிய போய் தான் நானே வந்தேன். என்னோட முடிவு வந்து ஒரு தீர்மானமாக இருந்தது. எப்படி இவங்க என்னை க்யூர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் வந்தேன்.
சார் 95% சரியாயிடுச்சு.
சரியாயிருச்சு சார்.
சரிங்கம்மா.
Thank you sir.
இப்போ நல்லா இருக்கீங்களம்மா?
ஆமாங்க சார்.
அது போதும்மா.